நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க ஹிந்தி எங்களுக்கு வந்து படிக்க விட்டு இருந்தீங்கன்னா modi அவர்கள் பேசுறது புரிஞ்சிருக்கும்.
சொல்லி இருக்கிறார்.
என்னடா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருப்போம்.
புரிஞ்சு ஓட்டை போட்டிருப்பீங்க, புரிஞ்சு போய் ஓட்டை போட்டுருவீங்க.
எப்படி தமிழக மக்கள் முட்டாளா?
அப்புறம் நார்த் அந்த பேச்சுல பாத்தீங்கன்னா தாலியை அறுத்து இவங்க பூரா அங்க கொடுத்துருவாங்க அப்படின்றது அவர் மொழி. தாலியை அறுத்தது யாருங்க? இந்தியாவுடைய தாலியை அறுத்து இருக்கிறது யாரு? இந்த modi தானே. modi என்ன சொன்னாரு?
என்ன பண்ணாரு?
என்ன சொன்னாரு சொல்லட்டுமா?
என்ன பண்ணாரு? இப்போ இதற்கு முன்னாடி congress 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்ப இந்தியாவில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருந்ததா?
பாருங்க, நான் அப்ப கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அப்புறம் பேசுங்க.
உங்க மொழியில ஒண்ணு கேட்கவா? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல தாலி அறுத்த தாலி, இப்ப நீங்க தாலி அறுத்த தாலி அறுத்துன்னு கேட்டீங்க இல்லையா?
கிருஷ்ண நான் முடிச்சுக்கிறேன். நீ எங்க வரேன்னு தெரியும் தம்பி, நீ எங்க வருவேன்னு தெரியும், நீ எங்க வருவேன்னு தெரியும்.
இல்ல நீங்க இல்ல நான் அதை நீங்க நினைக்கிறத கேட்க மாட்டேன். நீங்க கச்சத்தீவை கொடுத்து தமிழக மீனவர்களின் தாலி அறுத்தது யாரு?
அதாவது கச்சத்தீவை வந்து கொடுத்தாங்க கொடுத்தாங்க, நீ பைத்தியக்காரத்தனமா உங்களை மாதிரி நிறைய பேர் கேட்டு திட்டுறாங்க. அது ஒரு ராஜ தந்திரம்ங்க.
கச்சத்தீவை கொடுத்தது யாரு?
யாரு யாரு தாலி அறுத்தது?
நீங்க சொல்லுங்க, யாரு கொடுத்தது?
யார் தாலி அறுத்தது? ஏன் நீங்க இருந்தாலும் 10 வருஷம் வாங்க சொல்லுங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க.
எனக்கு ஒரு புரியல.
பொறுங்க, ஏன் புரியல?
இல்ல எனக்கு என்ன புரியலன்னா, நான் பேட்டி எடுக்கிறது வந்து விசிகா கிட்ட பேட்டி எடுக்கிறனால காங்கிரஸ்காரர்கிட்ட பேட்டி எடுக்கிறனால புரியல எனக்கு.
என்ன புரியல? இந்திய தேசத்தை புரட்சி அம்பேத்கர் கோட்பாடோட மதிக்கக்கூடிய சங்கத்தை மட்டும் கேட்டுக்கு இருக்கிறீங்க.
இல்லை எனக்கு புரியல எனக்கு.
உங்களுக்கு புரியுதா? நான் காங்கிரஸ்காரன், நான் கேள்வி ஏட்டி பிட்டி பேசுறியா?
நான் அப்படி நான் கேட்கவே இல்லை.
இதுல இருந்து தெரியுதா? உங்களுக்கு கேள்வி கேட்க தெரியுதா?
போதும் என்னன்னு
காங்கிரஸ்காரனுக்கு இதுக்கு எனக்கு சம்பந்தம்? நான் நாட்டு பற்றுக்காக நாட்டுல வந்து மதவெறியை தூண்டுவதை போல் அந்த modi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் நாட்டு ஆட்டங்களை
அது தப்புன்னு நான் பேசி இருக்கும்போது நீ காங்கிரஸ்காரன் மாதிரி பேசுற, என்ன அர்த்தம்?
நான் சரி கேட்க, பிஜேபி பி டீம் காங்கிரஸா இல்லையா?
இதுதான் உலகத்திலே பெரிய ஜோக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வி
அப்போ வந்து பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா?
பெரிய ஜோக்கு.
இல்ல பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா?
நெறியாளர் பேசுறது பெரிய ஜோக்கான பதிவு.
இல்ல பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா? voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்தியா முழுக்க இன்னும் பல்வேறு மாநிலங்கள் நடக்க இருக்கின்றது. அப்போது பரப்புரையின் பொழுது பாஜகவை ஆதரித்து பேசக்கூடிய பிரதமர் modi அவர்கள் இது இஸ்லாமியர்கள் குறித்து தவறாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரியாது, உங்களுக்கு ஹிந்தி நல்லாவே தெரியுன்றது எனக்கு தெரியும். இஸ்லாமியர்கள் குறித்து என்ன தவறாக பேசினார் அவரு?
தெரியாது உங்களுக்கு ஹிந்தி தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியும்.
ஹிந்தி தெரியாது.
அவர் என்ன பேசினார் உங்க காதுக்கு வரலையா? எங்க உலகம் பூரா இதானங்க பேச்சா இருக்கு.
சொல்லு.
modi என்ற இந்தியாவுடைய பிரதமர் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக ஒரு வெறுப்பு அரசியலை கக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றத உலகம் பூரா செய்தி வந்திருக்குது.
என்ன பேசினார் சொல்லுங்க.
அது என் ட்விட்டர்ல பார்க்கலையா? என் ட்விட்டர்ல எடுத்து நான் போட்டிருக்கேன்ல, ட்விட்டர்ல தெளிவா போட்டிருக்கேன் இல்லைங்க.
இல்லை நீங்க மொழியாக்கம் நீங்க மொழியாக்கம் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு ஹிந்தி தெரியாதுங்கண்ணா.
அதான் தெளிவாக தாங்க இருந்தாலும் சொல்றேன். என்ன சொல்றாருன்னா, பாரத பிரதமர் modi வந்து ஒரு வெறுப்பு அரசியலை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்.
ம்.
நடந்து முடிந்த அந்த 102 பாராளுமன்ற தேர்தலில் 39 + 1 40, இது நிச்சயமாக ஒன்றும் கூட வராதுன்னு தெரியும்.
ம்.
மிச்சது ஏதாவது வருமானு பார்த்தா, இப்போ உளவு ரிப்போர்ட்டு, தேசிய உளவு ரிப்போர்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு ஒரு உளவு அமைப்பு இருக்குது பற்றி, அது என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த 102 மட்டுமல்ல, இனியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ்வளவுக்கு உங்களுக்கு ஒரு வெறுப்பு அரசியல் வந்து நீங்கள் விதைச்சி வச்சு இன்னைக்கு வந்து நாடே வந்து குட்டிச்சோரா போச்சு, இது மக்கள்லாம் உணர்ந்துட்டாங்க அப்படின்னதுமே ஆர்எஸ்எஸோட ஒரு மீட்டிங் போடுறாங்க. அவன் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அப்பயே சொன்னோம்ல, ஒன்றும் ஜெயிக்க மாட்டோம், ஒழுங்கா நாங்கள் சொல்கிறத கேளுன்னு.
ம். ம்.
அவர் கேட்டுக்க என்ன சொல்லணும், என்னங்க நாங்கள் செய்யணும் அப்படின்னா, ஒரு இஸ்லாமியருக்கு எதிர்ப்பு ஒரு வெறுப்பு அரசியலுக்காக கக்கி விடு.
ம்.
எப்படி ஆரம்பத்தில் வந்து 80 20 மோதி பார்ப்போம்னார்ல உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த தாத்தா சாமியாருங்க, அந்த சாமியார், அதே மாதிரி நீனும் உன்னை கக்கி விடு அப்படின்னதுமே இவர் கக்கிட்டார்.
ம். யோகி ஆதித்யநாத்தா. ம்.
கக்குனது எப்போ? முந்தானத்து ராஜஸ்தானில் என்ன கக்கியிருக்காருன்னா, என் ட்விட்டரில் கூட எடுத்து போட்டேன், அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இருந்தால் நான் அதை போட்டு காட்டுறேன், உங்களுக்கு என்னன்றதை வந்து உங்களுக்கு தெரியணும்ல.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
முசல்மான்னா இஸ்லாமியர்கள், முசல்மான்னா இஸ்லாமியர்கள்.
தெரியலையே, ஹிந்தி தெரியாது.
जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
ஜாதா பச்சா, ஜாதா பச்சான்னு யாரு? யாருக்கு அதிகமான குழந்தைகள் இருக்குதோ அவங்களுக்கு.
அச்சா அச்சா
ரைட்டா? புரியுதா?
அச்சா, இது தெரியல.
பச்சானா அச்சா, பச்சானா குழந்தைப்பா.
சரி
அதிகமான குழந்தைகள் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு இந்த நாட்டிற்கு செல்வத்தை பூரா சுரண்டி கொடுத்து விடுவார்கள், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு அப்படிதான் சொன்னதானே நான் உங்களை போட்டு காட்டினா.
சரி, இதுல முஸ்லீம் வராங்களா அப்படியே சொல்றாரு. அதிகமான குழந்தைகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஏற்கனவே நீங்க பேசல, உங்களுக்கு தெரியாதா?
என்னன்னு
ஏற்கனவே இதே ஆர்எஸ்எஸ் கும்பல், இதே பிஜேபி கும்பல் தான் சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கிட்டே போறாங்க, நாட்டில் மக்கள் தொகை கூடிரும், இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இருந்த மக்கள் தொகையை விட இப்பொழுது இஸ்லாமியர் மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது. இன்னைக்கு 140 கோடியில, 140 கோடியா, 140 கோடியில அதிகமாக வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டுது அதிகமாயிருச்சு.
அதாவது அதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு என்னன்னா, இப்போ நீங்க காமிச்சது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க சொல்றத நான் நம்புறேன் நானு.
புரியலன்னா பரவாயில்ல. ம்
ஆனா இந்த இந்தியெல்லாம் வந்து இவங்க நம்ம ஃபர்ஸ்டே கத்துக்க சொல்லி நம்ம கத்துட்டு இருந்தோம்னா இதையெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சு இன்னும் modi அவர்களுக்கு எதிர்ப்பலை வந்து உருவாக்கி இருக்கும்.
ம் ம்
என்ன பண்றது, ஹிந்தி வானா, ஹிந்தி தெரியாது போடாலாம் சொல்லிட்டு.
ஹிந்தி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா modi பேசுற இந்த உருட்டு அரசியலுக்கும் திருட்டு அரசியலுக்கும் பித்தலாட்ட அரசியலுக்கும் நீங்க மயங்கி போயிருப்பீங்க. நார்த் இந்தியாக்காரன் மாதிரி, நார்த் இந்தியாக்காரன் பூரா மயங்கி போய் கிடக்கிறாங்க. நீங்க வாங்க பாயிண்ட் வருவோங்க பிரதர்.
அப்ப இல்ல சரி, நான் ஒண்ணு கேட்க இல்ல இல்ல இது இல்ல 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 இது உங்களுக்கு ஹிந்தி தெரியும் தானே?
இவர் ராஜஸ்தான்ல வந்து, ராஜஸ்தான்ல முந்தானத்து என்ன பேசினாருன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக பேசினார். என்ன ஹிந்தி தெரியுமே எனக்கு, எனக்கு பிரான்ஸ் தெரியுமே, பிரான்ஸ் தெரியுமே.
உங்களுக்கு ஹிந்தி தெரியும் தானே? இப்போ நீங்க என்ன modi, இப்போ modi உருட்டு, அதை அதான் நான் சொல்றேன், பல மொழிகள் கத்துறதுல ஒரு பிரச்சனை
அரபி தெரியுமே. என்னப்ப பல மொழிகள் கற்றுக்கொள்வது உனக்கு ஒரு நண்பன் இருப்பதற்கு சமம் அப்படி எங்க புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா. அதான் இல்ல, நான் தான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க ஹிந்தி எங்களுக்கு வந்து படிக்க விட்டு இருந்தீங்கன்னா modi அவர்கள் பேசுறது புரிஞ்சிருக்கும். என்னடா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருப்போம்.
புரிஞ்சு ஓட்டை போட்டிருப்பீங்க, புரிஞ்சு போய் ஓட்டை போட்டுருவீங்க.
எப்படி தமிழக மக்கள் முட்டாளா?
அப்புறம் நார்த் இந்தியாக்காரன் எப்படி போட்டேன்? நார்த் இந்தியாக்காரன் வந்து அவருடைய பேச்சுல தான் மயங்கி தான் ஓட்டு போட்டு இருக்கிறாங்க. அவர் பேச்சுல தான். இப்ப அவர் என்னங்க சொன்னாரு அந்த பேச்சுல பாத்தீங்கன்னா, தாலியை அறுத்து இவங்க பூரா அங்க கொடுத்துருவாங்க அப்படின்றது அவர் மொழி. தாலியை அறுத்தது யாருங்க? இந்தியாவுடைய தாலியை அறுத்து இருக்கிறது யாரு? இந்த modi தானே.
என்ன பண்ணாரு?
modi என்ன சொன்னாரு?
என்ன பண்ணாரு?
என்ன சொன்னாரு சொல்லட்டுமா?
என்ன பண்ணாரு சொல்லுங்க சொல்லுங்க.
நான் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம்னாரு. இன்னைக்கு அவனுக்கு ஒருத்தனுக்குமே வேலை இல்லாம ரோட்ல தின்னு அவன் தாலி அறுத்தது யாரு? இவர் தான் தாலி அறுத்திருக்கிறாரு. நான் வந்து ஒவ்வொருத்தையும் பாக்கெட்ல 15 லட்சம் நான் போட்டுருவேன், கள்ள பணத்தையும் கருப்பு பணத்தையும் ஒழித்துன்னு, அந்த தாலி அறுத்தது யாரு? இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
இப்போ இதற்கு முன்னாடி congress 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்ப இந்தியாவில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருந்ததா?
பல தாலி அறுத்துக்கிட்டாருங்க. எப்படி?
பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருந்ததா?
நான் அப்ப கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அப்புறம் பேசுங்க. நான் அப்புறம் உங்க பாயிண்ட் இதே இடத்துல தான் திரும்ப நான் ஆரம்பிக்கின்றேன். கரெக்டா? மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடந்துச்சு. மணிப்பூர் கலவரம். அங்க இருக்கிற அந்த பெண்களுடைய தாலி அறுத்தது யாரு? இந்த modi. பதில் சொல்லணும். கோவிட்-19 வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கொரோனா வரும் பொழுது மணி அடிச்சு மணி அடிச்சு உங்க தாலியை பூரா அறுத்தம்னு சொல்லி அறுத்து விட்டது யாருங்க? இவர் தாங்க. இவர் தான் அப்போ ஒரு டைலாக் விடுறாரு. என்ன டைலாக் விட்டாரு? இந்த கோவிட்-19லாம் பரவுறது காரணமெல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் தான், இவங்க மாநாடு போட்டால் அங்கதான் பரவச்சு சொன்ன இதே ஆளுதான்.
modi அவர்கள் சொல்லவே இல்லை.
ரைட். அவங்க கட்சியில் இருக்கிறேன்னு சொல்ற வந்து முக்கியமான ஒரு மினிஸ்டர் சொன்னதே. அடுத்து வாங்க, சைனால வந்து நீங்களே சொன்னீங்க, ஆனால் அவங்க சைனாக்குள்ளேயே உள்ளேயே வரல, எதையுமே கைப்பற்றல அப்படின்னு. நான் அதுக்காக ரெக்கார்டோட சொல்றேன், எழுதி வச்சிருக்கேன்ல, இந்த பாருங்க. டாப் ஷாங் டம் ஷோக்கில் அந்த இடத்துல வந்து 2000 ஸ்கொயர் கிலோமீட்டரை இப்ப கூட நீ எடுத்து பார்க்கலாம், ஃபுல்லா கவர் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த தாலி அறுத்தது யாரு? அதே மாதிரி பெண் விளையாட்டு வீரர்கள் நடு ரோட்ல டெல்லியில வந்து போராடும் பொழுது அவங்களுக்கு சப்போர்ட்ல அவங்க தாலி அறுத்தது யாரு? சொல்லுங்க பிரதர். அதே மாதிரி டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லிக்கொண்டு அங்க இருக்கிற இஸ்லாமியர் வீடுகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கி டெல்லியிலே கலவரத்தை உருவாக்குனது யாரு? உத்தரப்பிரதேச கலவரத்தை உருவாக்குனது யாரு? இந்த குரூப் தானே. அப்ப யாரு தாலி அறுத்தது? அதே மாதிரி ரெக்கார்ட் சொல்றேங்க, 4 பேர்ல ஒரு இளைஞனுக்கு படித்து வேலை இல்லாம தான் சுத்தி இருக்கிறேன். அதுலையும் சொல்ல போனா 4க்கு 3 மாற்று வேலை. இப்ப நீங்க ஒரு இன்ஜினியரா கூட இருக்கலாம், ஆனா இன்ஜினியர் வேலை செய்யாம இங்க வந்து ஆங்கர் வேலை செஞ்சு கொடுப்பீங்க. அவர் ஒரு வக்கீலா கூட இருக்கலாம், அந்த வேலை கிடைக்காம அவர் வேற ஏதாவது ரோட்டு கடையில போய் பொரோட்டா கடையில போய் பொரோட்டா வேலை கூட செய்யலாம். அது மாதிரி போறாங்கன்னு தமிழ்நாட்டுடைய இல்லை இந்தியாவுடைய எம்ப்ளாய்மெண்ட்டுடைய அந்த ரிப்போர்ட்டை சொல்லுது. அந்த ரிப்போர்ட்டை வெளியிடலை, ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்து வெளியில இப்ப கசிந்து இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக அன்எம்ப்ளாய்மெண்ட் எந்த பிரச்சனையுமே வெளியிலே சொல்வதில்லை. யாரு யார் தாலி அறுத்தா வாங்கங்க. அதே மாதிரி இந்த சிபிஐ, ஐடி, இடி அப்படின்னு எல்லாரையுமே அனுப்பி விட்டு வாசி மீன் வச்சு நடத்திக்கிட்டு பல பேர் தாலி அறுத்து கொண்டிருக்கிறது யாரு சொல்லுங்க.
இடி வந்து குற்றம் செஞ்சவங்களை போயிட்டு பிடிக்கிறாங்க.
எப்படி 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 குற்றம் செய்வீங்க?
உங்களுக்கு ஏன் கோவம் வருது? குற்றம் செஞ்சவங்களை, ஊழல் செஞ்சவங்களை போய் பிடிக்கிறாங்க.
ஓகே, மகாராஷ்டிரால அஜித் பவர் ஒருத்தரை கொண்டாந்து பிடிச்சாங்களே, பல கோடி ஆட்டையை போட்டாங்க கொடுத்தாங்களே, அவருக்கு துணை பிரதமர் முதல்வர் கொடுத்து வச்சிருக்காங்களே, அது என்னது? அது எந்த வாஷிங் மிஷினு? உங்க மேல ஒரு நாளைக்கு ஒரு இடியையோ ஐடியையோ நாங்கள் விரட்டி நாங்கள் போடுவோம். நீங்க வந்து சரண்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களை அவ்வளோ சுத்தப்படுத்தி வாஷிங் மிஷினை போட்டு சூப்பரானு சொல்லிடுவோம். நீங்கள் எதிர்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயிலுக்குள்ளேயே உங்களை போட்டிருப்போம், கடைசி வரைக்கும் வெளியே விட மாட்டோம். அது முதல்வராக இருந்தாலும் சரி, எந்த முதல்வர், டெல்லி முதல்வர் எங்க கிடக்கிறாரு இப்ப? அவர் வாஷிங் மிஷின்ல ஒத்துக்கிறல, வாஷிங் மிஷின்ல ஒத்துருந்தாரு நேரம் வெளியில வந்திருப்பாரு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி வாஷிங் மிஷினுக்கு ஒத்துக்கிறல, ஒத்துருந்தா அவர் வெளியே வந்திருப்பாரு.
சரி, அப்ப இது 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 இல்ல இல்ல இது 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 கண்டென்ட், இது கண்டென்ட் இல்ல, இது கண்டென்ட்குள்ள வரல.
பொறுங்க பொறுங்க, நான் உங்க பாயிண்ட்டுக்கு வர இன்னும் முடிக்கிறேங்க, இன்னும் முடிக்கிறேங்க, வாஷிங் மிஷின் முடிக்கலங்க.
இந்த
வாஷிங் மிஷின் முடிச்சுட்டு நீ வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அதே மாதிரி பரகத் அலி அப்படின்றது மோடியின் பொய்கள்னு ஒரு புத்தகம் இருக்கிறாரு. அந்த புத்தகத்துல பல பொய்களை சொல்லியிருக்கிறாரு, ரெக்கார்டோட இருக்குது. அது ஒன்று ரெண்டு பொய்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், நீ லைட்டை காது கொடுத்து கேளுங்க. சேது சமுத்திர திட்டம், சேது சமுத்திர திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா? அதை தடுத்து பல பேர் தாலி அறுத்ததே அவங்க தான். கேட்டோம்னா நாங்கள் ராமர் கோயில் இங்கே வச்சிருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது மட்டும் நான் சொல்லுங்க, இது பூரா அந்த யார் பரகத் அலி சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் கல்யாணமே பண்ணலை அப்படின்னு லெட்டர் கொடுத்தாராம்.
இப்போ உங்க உங்க மொழியில இல்ல இருங்க, இல்ல நீங்க
கல்யாணமே பண்ண லெட்டர் கொடுத்தாராம், கல்யாணமே பண்ண லெட்டர் கொடுத்தாராம், கல்யாணமே பண்ண லெட்டர் கொடுத்தாராம். ஆனா கடைசியில கல்யாணம் பண்ண பொண்டாட்டி இருக்குது. பொண்டாட்டி இப்ப வந்து எல்லாரும் போட்டோ எடுத்து வெளியில போட்டு இருக்காங்க. என் படிப்புல வந்து நான் வந்து படிச்சிருக்கு பட்டம் வாங்கினேன்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அவர் உண்மையிலே எந்த வகையான காலேஜுக்குமே போகல. அப்படி பொய் சொல்லி தாலி அறுத்தது யாரு? ஒரு ரூபாயும் ஒரு டாலரும் ஒரே சமமா நான் கொண்டு வருவேன் அப்படின்னு அந்த காலத்துல சொன்னார். 10 ஆண்டு ஆச்சு. அன்னைக்கு வரும்பொழுது 45, இன்னைக்கு 85 ஒரு டாலருடைய மதிப்பு. அப்படி தாலி அறுத்தது யாரு? இன்னொரு சொல்றேன், நீ மிரண்டு போயிருவீங்க. 2002 குஜராத்தில் கலவரம் உருவாகி பல பேருடைய தாலி அறுத்தவர் யாரு? இவர் தானே. ராஃபேல் ஊழல் என்ற அந்த ஊழலை வந்து நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பத்தி வாயை துறக்காமல் இருப்பது யாரு? இவர் தானே. தாலி அறுத்திருக்கிறார்ல. இன்னொன்னு பொறுமையா சொல்றேன், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது,
சரி, இல்ல உங்க மொழியில நான் ஒண்ணு கேட்கவா? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல தாலி அறுத்த தாலி, இப்ப நீங்க தாலி அறுத்த தாலி அறுத்துன்னு கேட்டீங்க இல்லையா?
டிஸ்டர்ப் நான் முடிச்சுக்கிறேன். நீ எங்க வரேன்னு தெரியும் தம்பி, நீ எங்க வருவேன்னு தெரியும், நீ எங்க வருவேன்னு தெரியும்.
இல்ல நீங்க இல்ல நான் அதை நீங்க நினைக்கிறத கேட்க மாட்டேன், நீங்க நினைக்கிறத நான் கேட்க மாட்டேன்.
நீ நான் ஒன்ன முடிச்சுக்கிறேன், இதை முடிச்சுக்கிறேன், இதை முடிச்சுக்கிட்டு அப்புறம் வா, உன் களத்துக்கு நாங்களும் ரெடியா தான் இருக்கிறேன்.
சேது சமுத்திர திட்டத்தை ஏன் சொன்னீங்க?
இங்க வா, இங்க வா, இங்க மேட்ருக்கு வா, இங்க வா.
ஏன் சொன்னீங்க நீங்க? இல்ல சேது சமுத்திர திட்டத்தை ஏன் சொன்னீங்க?
ஏன் சேது சமுத்திரம் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏன் சொன்னீங்க? என்ன பண்ணுச்சு பாஜக?
என்ன பிரச்சனை?
நீங்க சொல்லுங்க. நீங்க பாஜக.
சேது சமுத்திர திட்டத்தை தடுத்து நடத்த விடாமல் செய்தது இந்த பிஜேபி அரசாங்கம்.
ம் ம்
அவங்க என்ன சொல்கிறார் என்றால், ராமர் கோயில் அங்கே அவர் போவதற்கான அந்த பாலம் கட்டப்பட்டிருந்தது, அந்த பாலத்தை உடைக்க கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் பொய்யும் பிராடும் பித்தலாட்டம் சொல்லி பல பேர் தாலியை அறுத்தது யாருன்னா இந்த குரூப்பு தான்.
சரி, ஓகே. நீங்க சரி, அப்போ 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 நான் ஒண்ணு கேட்கறேன், இருங்க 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 இருங்க.
இதை வரேன் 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 முடிஞ்சு சொல்லுங்க.
அப்ப நான் ஒண்ணு கேட்கறேன் என்னன்னா, கச்சத்தீவை கொடுத்து தமிழக மீனவர்களின் தாலி அறுத்தது யாரு?
அதாவது கச்சத்தீவை வந்து கொடுத்தாங்க கொடுத்தாங்க நீ பைத்தியக்காரத்தனமா உங்களை மாதிரி நிறைய பேர் கேட்டு திட்டுறாங்க. கச்சத்தீவை கொடுத்தனாலோ வாங்கினாலோ நமக்கு ஒன்றும் பயன் இல்லை. அந்த காலகட்டத்தில் அங்க இருக்கிற அந்த ஒரு பகுதியை, மீன் பிடிக்கக்கூடிய ஒரு பகுதியை, அந்த பக்கத்தில் இருக்கிற பல வகையான அரிய கனிமங்கள் இருக்கக்கூடிய பகுதியை இன்னமும் சொல்ல போனா அந்த காலகட்டத்தில் அமெரிக்கா அங்கே வந்து ஒரு ராணுவ தளத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த பார்க்க ஒரு நல்ல பேர் சொல்லுவாங்க. அந்த பகுதியை வந்து நம்ம இந்தியா தான் வச்சிருந்தது. அது ஒரு ராஜதந்திரம்ங்க.
கச்சத்தீவை கொடுத்தது யாரு?
யாரு யாரு தாலி அறுத்தது?
நீங்க சொல்லுங்க, யார் கொடுத்தது?
யார் தாலி அறுத்தது? ஏன் இவங்க இருந்தாலும் 10 வருஷம் வாங்க சொல்லுங்க. இப்ப 10 வருஷம் இவங்க இருக்காங்க இல்ல, இப்பதான் ஸ்ரீலங்கா வந்து ஒண்ணுமில்லாம போச்சு இல்ல, இப்பதான் அங்க யாரும் இல்லாம போச்சு இல்ல, அங்க போய் வாங்கிட்டு சொல்லுங்க போங்க.
நான் என்ன கேட்கறேன்னா, கச்சத்தீவை கொடுத்தது யார்? கச்சத்தீவை கொடுத்தது யாரு சொல்லுங்க. நீங்க இப்ப நீங்க சொல்றீங்களா சேது சமுத்திரம் தாலி எடுத்துட்டாங்க சொல்றீங்களா?
கச்சத்தை யார் கொடுத்தாருன்னு உலகத்துக்குமே தெரியுமே.
தமிழக மீனவர்கள் தாலி எங்க அடுத்து அத்துட்டு இருக்காங்கல்ல கச்சத்தீவை கொடுத்துட்டு, யார் அது?
யாரு யாருங்க நான் உங்கள்கிட்ட கேட்கிறேங்க, யாருங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. எனக்கு யார ஆட்சியில் இருந்தது?
இப்ப யாருங்க ஆட்சியில் இருக்கா? கடந்த 10 ஆண்டுகளா யாரு இருக்கா? கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது யார்?
நீங்க என்ன ஒருத்தர்
ஏன் இதுவரைக்கும் வாய் துறக்காத இந்த modi அரசாங்கம் ஏன் இப்ப மட்டும் வாயை பேசுது? அந்த சமுத்திரத்தை கொடுத்துட்டாங்க, சமுத்திரத்தை கொடுத்துட்டாங்கன்னா அங்க போயிட்டு நீங்க வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அங்க போய் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டே வர முடியும், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த காலகட்டத்தில் அங்க ஒரு குறிப்பிட்ட பகுதி, அது என்ன பகுதி, அந்த பேர் உங்களுக்கு தெரியாதா? என்னமோ பார்க்கு கால்வாய், ஏதோ ஒரு கால்வாய், அந்த பகுதியை வந்து இந்தியா தான் வைத்துக் கொண்டது. அப்புறம் அதை பத்தி நீங்க ஒன்றும் பேச மாட்டீங்க, இதை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் முடிப்போம், இன்னும் முடிக்கலைங்க. லஞ்சத்தை ஒழிப்போம்னு சொல்லி வந்தாங்களா? சொன்னாங்களா? சொல்ல, நாங்கள் லஞ்சத்தை ஒழிப்போம், இந்தியாவில் தேனாறு அந்தாறு இந்தாறு மயிலாறுலாம் ஓடும்னாங்க. அதே நேரத்தில் இந்த 2000 நோட்டை கொண்டாடும் பொழுது 1000 ரூபாய் நோட்டை, இன்னும் சொல்ல போனால் 500 நோட்டை தடை செய்யும் பொழுது என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? எனக்கு 60 நாள் கொடுங்க, இந்த நாட்டையை மாற்றி அமைக்கிறேன். அப்படி மாற்றி அமைக்கவில்லை இல்லை என்றால் என் மேலே பெட்ரோலை ஊற்றி எரிங்கன்னு சொன்னாரு. ஆனால் கடைசி என்ன நடந்துச்சு? அந்த 2000 நோட்டையே வாபஸ் வாங்கிட்டாங்க.
இல்லை, எனக்கு ஒரு புரியல.
பொறுங்க, ஏன் புரியல?
எனக்கு என்ன புரியலன்னா, நான் பேட்டி எடுக்கிறது வந்து விசிகா கிட்ட பேட்டி எடுக்கிறனால காங்கிரஸ்காரர்கிட்ட பேட்டி எடுக்கிறனால புரியல எனக்கு.
என்ன புரியல? இந்திய தேசத்தை புரட்சி அம்பேத்கர் கோட்பாடோட மதிக்கக்கூடிய சங்கத்தை மட்டும் கேட்டுக்கு இருக்கிறீங்க.
இல்லை, எனக்கு புரியல. எனக்கு
உங்களுக்கு புரியுதா? நான் காங்கிரஸ்காரன், நான் கேள்வி ஏட்டி பேசுறியா?
நான் அப்படி நான் கேட்கவே இல்லை. ஆனால் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, congress கட்சிக்காரனும் பெரிய புனிதவான்கள் போலவும் ஊழல் கரையே இல்லாதவங்க போலயும் என்னன்னு
இதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு கேள்வி கேட்க தெரியுதா? காங்கிரஸ்காரனுக்கு இதுக்கு எனக்கு சம்பந்தம்? நான் நாட்டு பற்றுக்காக நாட்டுல வந்து மதவெறியை தூண்டுவதை போல் அந்த modi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் நாட்டை ஆண்டவங்க
அது தப்புன்னு நான் பேசி இருக்கும்போது நீ காங்கிரஸ்காரன் மாதிரி பேசுற, என்ன அர்த்தம்?
நான் சரி கேட்கட்டுங்களா?
நான் காங்கிரஸ்காரன் இல்லைங்க, நான் விடுதலை சிறுத்தைங்க.
சரி, ஆமா, சரி இருங்க.
அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
சிஏ பத்தி ஏன் congress கட்சியோட தேர்தல் அறிக்கையில் இல்லை?
என்ன நான் எங்க இதுல இருக்கு தேர்தல் அறிக்கையில?
சிஏ பத்தி ஏன் இல்லை?
தேர்தல் அறிக்கை காட்டட்டுமா?
ஏங்க நீங்க thirumavalavan
விடுதலை சிறுத்தை தேர்தல் அறிக்கை காட்டட்டுமாங்க? நான் விடுதலை சிறுத்தைகள் மீண்டும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் சிஏஜி குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிப்போம், அதற்கான அழுத்தத்தை கொடுப்போம் எழுதியிருக்கிறோம்ல.
சிஏஏ பத்தின வார்த்தை அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதானே சிஏஏ. அதை வந்து அதை பற்றின வார்த்தை ஏன் congress கட்சியோட தேர்தல் அறிக்கை?
சிஏஏ சிஸ்டம் சொல்றீங்களா?
அதை தான் நான் சொல்றேன்.
அவங்க நாங்க விடுதலை சிறுத்தை கொடுத்துருக்கோங்க.
நான் சிஏஏ பத்தி நீங்களா பிரதமர் ஆக போறீங்க?
எங்கிட்ட கேளுங்க கேள்வி. நான் சொல்றது சிஏஜி ஊழல் ஒன்று இருந்துச்சு பாத்தீங்களா?
நான் சொல்றது, நான் கேட்கறது சிஏஏ, நான் கேட்கறது சிஏஏ,
சிஏஜி ஊழல், அந்த ஊழல் தெரியுமா தெரியாதா? 7500 கோடி இல்ல 7,00,500 கோடி ஆட்டையை போட்டு அந்த இதை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க கண்டுபிடிக்கல.
நான் சிஏஏ பத்தி கேட்கிறேன். நான் சிஏஏ பத்தி கேட்கிறேன்.
அதை கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
நான் இப்ப thirumavalavan பிரதமர் ஆக போறாரா?
ஐயா ஆகலாமே,
அப்பயா rahul காந்தி பிரதமராக போற சொல்றீங்க?
எப்படி
திருமா சொல்றாரு, rahul காந்தி பிரதமராக போற சொல்றாரு.
நீங்க கேட்டீங்க நீங்க ஆவையான்னு? ஆமா நாங்க ஆவோம்.
திருமாவே சொல்றாரு rahul காந்தி தான் பிரதமராக போற சொல்லிட்டு.
ம் ம்
rahul காந்தி வந்து இருக்கக்கூடிய congress கட்சி சிஏ பத்தி ஒரு வார்த்தை கூட கிடையாது. இதுல வந்து அவங்க பிரதமர் ஆயிட்டு இஸ்லாமியர்கள் எப்படி பாதுகாக்க போறாங்க? எனக்கு புரியல.
நாங்கள் இஸ்லாமியர், நாங்கள் ஏங்க நீங்கள் வந்து congress இஸ்லாமியர் பாதுகாக்க மாட்டாங்க.
எனக்கு
உலகத்தில் பெரிய ஜோக்கா இருந்தேன்.
ஏங்க நான் எனக்கு சரி, சிஏ பத்தி ஏன் இல்லை?
உலகத்தில் இப்போ அவனே modi என்ன சொல்றான்னா, modi என்ன நம்ம பேசுறாருன்னா, modi என்ன நம்ம சொல்றாரு இப்போ தெரியுமில?
சிஏ பத்தி ஏன் இல்லை? நீங்க சொல்லுங்க. அதை விட்டுருங்க, அதை விட்டுறலாம்.
modi சொல்றாரு,
சிஏ பத்தி ஏன் இல்லை? இஸ்லாமியர்களுக்கு எதிரானது தானே சிஏ சட்டம்? ஆமாவா இல்லை? சிஏ சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது தானே? அதை பத்தின ஒரு வார்த்தை கூட congress கட்சி தேர்தல் இருக்குல்ல, ஏன் இல்லை?
விடுதலை சிறுத்தைகளுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சிஏஏ சிஸ்டம், NPR, NCR இவைகளை தடை செய்ய வேண்டும், நீட்டை நாங்கள் கொண்டு வர வேண்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
நான் கேட்கல, இங்க பாரு, நான் கேட்கல, நான் கேட்கல, நான் கேட்கல. நீங்க 1000 திட்டம் போடுங்க, நீங்க 1000 திட்டம் போடுங்க, congress என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் அவங்க ஆட்சிக்கு வந்தா. நீங்க 1000 திட்டம் போடுங்க.
அப்படிலாம் இல்லை, கூட்டணி மந்திரி சபை அமையும், கூட்டணி மந்திரி சபை அமையும்.
இதை வந்து என்ன சொல்ற அப்படியா?
congress தன்னெழுச்சியாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை.
இது கேரளால திரு பினராயி விஜயன் உங்க கூட இருக்காரு, பினராயி விஜயன் உங்க கூட இருக்காரு, இந்தியா கூட்டணியில இருக்காரு, இல்ல இருக்காரான்னு கேட்கிறேன்.
எப்படி ரொம்ப அங்கே பாருங்க தம்பி, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற மேட்ரு வந்து ஒரு வெறுப்பு அரசியலை modi பரப்பி கொண்டிருக்கிறார்.
ஒரு கிளாரிபிகேஷனுக்காக கேட்கிறேன். அந்த வெறுப்பு அரசியல வந்து
அது சரியா தப்பா? முந்தா நேத்து தப்புன்னு சொன்னவர் அடுத்து நேத்து வந்து இல்லைங்க நான் இஸ்லாமியர்களுக்காக பாடுபடுகிறேன், நான் மெக்கா மதீனாவுக்கு போறதற்காக நான் தான் ஏற்பாடு செய்கிறேன், பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிற இஸ்லாமிய பெண்கள் பேசி பின்னவர் இன்னைக்கு திடீர்னு ராஜஸ்தான்ல ஒரு பாராளுமன்ற தொகுதியில் என்ன சொல்றாருன்னா, இந்த இஸ்லாமியர்களுக்கு இதே வேலையா இருக்கு அப்படி திருப்பி வெறுப்பு அரசியலை சொல்றாரு.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க பதில், நீங்க modi அவர்கள் அதை தான் கேட்கிறேன்.
நீ அதுக்கு அதை கேளுங்க.
modi அவர்களை நீங்க இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் பண்றாருன்னு சொல்றீங்க இல்லையா?
ஓகே.
நீங்க ஆதரிக்கக்கூடிய congress சிஏ பத்தி ஏன் பேசலன்னு பினராயி விஜயன் கேட்கிறாரு.
ம்
ஏன் பேசல?
ம்
நான் விட்டுருங்க, நான் சாதாரண ஒரு ஆளு. ஒரு முதலமைச்சர் கேட்கிறாரு, rahul காந்தி வந்து கடும் விமர்சனம் பண்றாரு, congress பிஜேபி பி டீமுங்க, இவங்க சும்மா ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் சொல்றாரு. நான் சொல்லல, இது ஒரு இந்தியா கூட்டணியா, இவங்கெல்லாம் இஸ்லாமியர்களை காப்பாற்ற போறீங்களா சொல்லிட்டு நான் கேட்கல, திரு பினராயி விஜயன் சொல்றாரு.
ம் ம் ம்
அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்.
ம் நல்லா தான் சொல்லியிருக்காரு.
இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? என்னன்னு பிஜேபி பி டீம் congress தான்.
பாராட்டுக்கள் தான், பாராட்டுக்கள் தாங்க. அதாவது அவர் சொன்னதுக்கு பாராட்டுக்கள். ஏன் சிஏஏ வந்து நீங்க அங்கே வைக்கலை, நீங்கள் சேருங்க அப்படின்னு சொன்னதுக்கு பாராட்டுக்கள்.
ஏன்னா அவங்களுக்கு இஸ்லாமியர் மேல அக்கறை இல்லை.
ரைட்டா? அவர் ஏ டீமா பி டீமான்றத உலகத்திலே பெரிய ஜோக்கு இப்போ நீங்க சொல்றது.
ஏன்னா இஸ்லாமியர் மேல அக்கறை இல்லை. சரி, ஏன் அப்ப வைக்கல?
ஏன்னா மோடியே சொல்றாப்புல, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு தான் உதவி செய்வார்கள் என்று modi சொல்றாரு. ஆனா நெறியாளர் வந்து இங்க என்ன சொல்றாருன்னா, congress உக்கு வந்து இஸ்லாமியர்
நான் சொல்ல, பினராயி விஜயன் சொல்றாரு, நான் சொல்லவே இல்லை.
இங்க பாருங்க, அதுல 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 ஒரே ஒரு பாயிண்ட் எடுங்க, அங்க எடுத்துக்கிறங்க.
பிஜேபி பி டீம்னு சொல்லிட்டு congress சொல்றாரு.
அங்க வந்து என்னன்னா, அவர் ஏன் சிஏஏ அங்க இல்லைன்னு கேட்கிறாரு.
சரி, பிஜேபி பி டீம் congress ஆ இல்லையா? சரி, அதை விட்டுருங்க. நீங்க நான் கம்யூனிஸ்டை விட்டுறேன்.
எப்படி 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 எப்படி?
பிஜேபி பி டீம் congress ஆ இல்லையா?
இதுதான் உலகத்திலே பெரிய ஜோக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வி பெரிய ஜோக்கு.
அப்போ வந்து பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா? இல்ல, பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா?
நெறியாளர் பேசுறது பெரிய ஜோக்கான பதில்.
இல்ல, பினராயி விஜயன் ஜோக் அடிக்கிறாரா? அவர் காமெடி பண்ணி திரு பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு.
ஆமா, நீங்களே ஜோக்கு மாதிரி கேள்வி கேட்குறீங்க. நீங்க யார்கிட்ட கேளுங்களேன் வெளியில, ஏன் அவர் ஜோக் அடிக்க கூடாதா? அவர் என்ன பெரிய எல்லாமே அறிந்த உரிய மகானா?
இது
ஏங்க அவர் ஒரு அரசியல் தலைவர், இவங்க ஒரு அரசியல் தலைவர், அவங்க கூட்டணி இல்லாமல் இருக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் வந்து இன்னும் இல்ல இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவங்க கூட பேசணும்னு வச்சுங்களேன், திரு பினராயி விஜயன் நீங்க சங்கின்னு சொல்றீங்க.
எப்படி எப்படி எப்படி
உங்ககிட்ட நான் இன்னும் 5 நிமிஷம் நான் அவரை பத்தி பேசணும்னா அவர் ஒரு சங்கின்னு சொல்றீங்க நீங்க. நீங்க உண்மையா சொல்லுவீங்க நீங்க.
எப்படி
ஏன்னா அவர் வந்து congress வந்து சீன்றாரு இல்லையா?
ம்
congress யாராவது கேள்வி கேட்டா congress கட்சிக்கார கூட பேச மாட்டாங்க.
ம்
திமுக யாராவது கேள்வி கேட்டா திமுக கூட பேச மாட்டாங்க. ஆனா நீங்க பேசுறீங்க ஆதரிச்சு, ஏன்னு தெரியல எனக்கு.
ம் நாங்கள் வந்து காங்கிரஸுக்காகவோ திமுகவோ பேசக்கூடியவர்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதுதான் விடுதலை சிறுத்தையுடைய நிலைப்பாடு.
சரி, நான் வந்து ஏற்கிறேன்.
அமைதியாக இருக்கணும் ப்ளீஸ், அமைதியாக இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும் பிரதர்.
நான் இதை நான் ஏற்கிறேன். நான் இதை ஏற்கிறேன். நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நீங்க பேசுறதை ஏற்கிறேன் நான்.
நான் கேட்கறதுக்கு வளவளன்னு பேசக்கூடாது. நாங்கள் ஏன் காங்கிரஸை ஆதரிக்கிறோம் என்றால், இந்த நிகழ்காலத்தில் congress வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் பெண்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இன்னமும் சொல்லப்போனால் புரட்சி அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற ஒரே நோக்கத்தில் ஆதரிக்கிறார். அதே இவர் தான் சொல்றாரு. யார்? rahul காந்தி என்ன சொல்றாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் பாதுகாப்பேன், புரட்சி அம்பேத்கருடைய சட்டத்திற்கு எந்த ஒரு தீங்கு வராமல் நான் போராடுவேன் சொன்னார்ல.
என்ன சொன்னாரு? அவராவது அப்படிதான் சொல்றாரு. பிரதமர் modi சொல்றாரு, அம்பேத்கரால் தான் நான் பிரதமரே ஆனேன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அம்பேத்கர்னால பிரதமர் ஆகிட்டு அம்பேத்கருடைய கோட்பாடுகளுக்கு எதிர்ப்பாக செயல்படுகிறாயா modi அவர்களே?
இல்ல, அவர் சொன்னா மட்டும் பொய்.
அவருடைய கோட்பாட்டு மூலமாக தான் அவருடைய போட்ட பிச்சையில தான் நீ படிச்சேன்னு நீ பறைசாற்றுகிறாய். ஆனால் அவருடைய கோட்பாடு என்ன? Liberty, equality and fraternity and social justice. அதையே அப்படியே பாதாளத்தில் அடிச்சு நொறுக்கிறதை மாதிரி செய்து கொண்டிருக்கிறீர்கள, சனாதனத்தின் பக்கம் என்று சென்று கொண்டிருக்கிறீர்கள, அது தப்பு இல்லையா?
சரி, congress தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்களை விட்டுருங்க.
ம்
நீங்க பட்டியல் சமூக மக்களுக்கு என்ன திட்டம் இருக்கு ஆதரவா?
ம்
ஒரு 2 திட்டம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
எப்படி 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 எப்படி?
பட்டியல் சமூக மக்களுடைய நன்மைக்காகவும் மேன்மைக்காகவும் ஒரு 2 திட்டம் சொல்லுங்க நீங்க congress
ம் நல்லா கேட்டுக்கிறீங்க.
சொல்லுங்க.
நீங்க முதல்ல படிங்க.
கேட்குறேன், நான் படிக்கிறேன்.
அந்த புக்கை படிக்காம நீங்க வந்து பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்கக்கூடாது.
நீங்க சொல்லுங்க. நீங்க நான் கேட்குறேன். சரி, நான் கேட்குறேன், நீங்க சொல்லுங்க.
இன்று வந்து congress கட்சியுடைய தலைவர் யார்? தலைவர் யார் கேட்கறதுக்கு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் முதல்ல.
என்னுடைய கேள்வி உங்களுக்கு புரியலையா? எனக்கு தெரியல எனக்கு.
இல்ல, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஏன் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்.
தலைவர் யார்? நான் கேள்வி கேட்டேன்ல, அது பதில் சொல்லுங்க. அவர் யார்? அவர் ரைட்டு. தமிழ்நாட்டில் இப்பொழுது ஒரு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்வ பெருந்தகை யார்?
திரு செல்வ பெருந்தகை யார் அவரு?
யார் அவரு? யாருக்கு செல்வ பெருந்தகை யாருங்க?
நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
நீங்க சொல்லுங்க.
ஒரு எம்எல்ஏ இருந்தவர், சட்டமன்ற குழு தலைவர், எனக்கு தெரியாது.
எம்எல்ஏ அவர் யாருன்னு தெரியாதா? வேற யாருமே தெரியாது.
நான் ஒருத்தருடைய சாதியை பார்க்கறது தெரியல எனக்கு.
அடே அப்பா, ரொம்ப ரொம்ப சிறப்பா பதில் சொல்லிட்டீங்க. ஆக மொத்தம் தலித் மக்களுக்காக, தலித் விடுதலைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற கட்சியாக நாங்கள் பிஜேபியை விட congress தான் சிறப்பாக நாங்கள் பார்க்கிறோம்.
ஆ ஆ அதனால்தான் திரு செல்வ பெருந்தகை அவருடைய
தேசிய கட்சியில் இன்னும் சொல்ல போனா எங்கள் மதுரை மாவட்டத்தில் மேலூர்ல எங்க சொந்தக்காரர் கக்கனை தமிழகத்தில் உள்ள ஒரு போலீஸ் மந்திரியாக அழகு பார்த்தது யார்? இதே congress தான்.
அது காமராஜர் காலத்துல, அது காமராஜர் காலத்துல, அது காமராஜர் காலத்துல.
அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிறேன்னு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன்னு தம்பி, வரலாறு தெரியணும் தம்பி, வரலாறு. நீ வரலாறே தெரியாம வந்து இங்க கேள்வி கேட்கக்கூடாது. அதே நேரத்தில் அறநிலைத்துறை அமைச்சராக ஒரு தலித்தை அந்த காலத்திலே வைத்தது யார் என்றால் இதே congress கட்சி தான். இன்னைக்கு அந்த வரிசையில் congress தேசிய தலைவராகவும் ஒரு தலித்தையும் தமிழ்நாட்டுடைய தலைவராக ஒரு தலித்தை வைத்து தலித் விடுதலைக்காக நிச்சயமாக போராடுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், நம்புகிறோம், நாங்கள் நம்புகிறோம்.
இந்த மக்களுக்கு என்ன, இந்த மக்களுக்கு தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கை அப்ப பண்ணல.
நோட் this point. நம்புகிறோம்.
இல்ல உங்க விசிகாவோட தேர்தல் அறிக்கை நான் பாக்குறேன்.
அப்புறம் என்ன?
நான் பட்டியல் சமூக மக்களுக்காக பிரத்யேகமா வங்கியெல்லாம் ஏற்படுத்தும்னு நீங்க சொல்றீங்க.
வங்கியை விட நாங்க சொல்லியிருக்கிறோம், சேரியவே எடுக்கணும் இருக்கிறோம்.
ஆனா
அதெல்லாம் நீ கேள்வி கேட்காதீங்க. சேரி சேரி ஏன்டா பேர் வச்சிருக்கிறீங்க, காலனி காலனி ஏன்டா பேர் வச்சிருக்கிறீங்க, அது தனி ஒரு ஊரா தனி ஒரு கிராமமா அறிவின்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தாட்கோ நிறுவனத்திற்கு தனியா ஒரு வங்கியை உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆனா நீங்க சொல்றீங்க,
தலித்துல கான்ட்ராக்டருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
நீங்க சொல்றீங்க,
அது விடுதலை சிறுத்தையுடைய இதை வந்து கேளுங்க, பேசுவோம்.
நீங்க சொல்றீங்க. உங்களை எப்படி அது நல்ல ஒரு தேர்தல் அறிக்கை, அது நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கேள்வி எழுப்பல. நம்ம ஆதரிக்கிறவங்க சரியில்லையே.
எப்படி
இந்த வங்கியை ஏற்படுத்தும் ஏன் congress சொல்றதுக்கு முடியல? இதை சொல்ல தோணலையா உங்களுக்கு?
ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் வலியுறுத்தி அதை உருவாக்குவோம்.
இல்ல ஈழத்தமிழர்கள் பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க அறிக்கையில் இல்லையா? அதுவும் சொல்ல தோணலையா உங்களுக்கு?
விடுதலை சிறுத்தைகளுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது. நீங்க எப்படி கேட்குறீங்கன்னா, நம்ம congress நாங்க தான் முழுசா குத்தகைக்கு எடுத்த மாதிரி, திராவிட முன்னேற்றங்கள் நாங்க குத்தகை எடுத்த மாதிரி கேள்வி ஏன்டா வந்து கேட்டுக்கிறீங்க?
ஆமா ஆமா, நீங்க தான் சொல்றீங்க.
கேள்வி கேட்கிறா இருந்தா நேர போய் அங்க போய் கேளுங்க. அவருடைய நல்ல திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம், அதற்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இன்னைக்கு வந்து சமூக நீதி அப்படின்ற புள்ளியில தான் நாங்கெல்லாம் இணைந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனை பத்தி
ஏங்க இதே modi வந்து இங்க இருக்கிற வந்து தொகுதியில பிரச்சாரம் பண்ணும்போது இஸ்லாமிய எதிர்ப்பா பேசுறவங்க தைரியம் இல்ல, துப்பு இல்ல. நீ அங்க ராஜஸ்தான் போனதுமே அங்க போற படிக்காதவன் அறிவற்றவன் பிராடு இருக்கிறான்றக்காக அங்க வந்து நீ நாட்டுல வந்து மத வெறியை நீ தூண்டுற.
தவறு தவறு. இங்க இல்ல, நீங்க இந்த மாதிரி பேசக்கூடாது. நீங்க இந்த மாதிரி பேசக்கூடாது.
எப்படி?
ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்க பேசக்கூடாது. அது சரி கிடையாது.
அது நான் சொல்லலைங்க. இந்தியாவுடைய மாநிலங்களினுடைய அந்த அளவீடு செய்த ஒரு அமைப்பே சொல்லுது. பீமாரு என்ற ஒரு பேர் வச்சிருக்கு. இந்த பகுதியில் இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள், இந்த பகுதியில் இருப்பவர்கள் எல்லாம் மிகவும் பலவீனமானவர்கள், இந்த பகுதியில் இருப்பவர்கள் எல்லாம் இந்தியை மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படின்னு இந்தியாவுடைய அரசியல் அந்த அமைப்பில் இருக்கிற அந்த ரெக்கார்டை சொல்லுது. பீமாருன்னு என்னன்னு தெரியுமா? பி ஃபார் என்ன? Bihar, R for Rajasthan, U for Uttar Pradesh, M for Maharashtra, Maharashtra Madhya Pradesh அப்படின்னு சொல்லுதுல, அதுதான் பீமாரு. நெட்டில் போட்டு பாருங்க. பீமாரு என்றால் அவர்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, அதாவது வரலாற்று சிறப்பில் முன்னேற்றத்திலும் சரி, அதாவது மருத்துவ ரீதியாகவும் சரி மிகவும் பின்தங்கிய மாநிலங்கள். அவனை தான் சொல்றேன், அங்க மூளை கலந்து போய் இருக்கிற அந்த மாநிலத்தில் போய் அங்க போய் மதவரியை தூண்டுகிற உனக்கு தைரியம் இருந்தா நீ இங்கே பேசி இருந்திருக்கணும்ல, தமிழ்நாட்டில் பேசி இருக்கணும்ல. தமிழ்நாட்டில் வரும்போது மட்டும் நல்லா வரும்போது அப்படியே ரோட் ஷோ போட்டு காட்டிகிட்டே போயிட்டு அங்கிட்டு போனதுமே சாதி வெறியும் மத வெறியும் தூண்டுவது பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கு என்ன பண்றாரு திடீர்னு? அன்னைக்கு என்ன சொன்னாரு? இந்து மக்களுக்கு வந்து பிரச்சனைங்க அப்படின்னாரு. இன்னைக்கு இப்பங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி என்ன பேசியிருக்க ராஜஸ்தான்ல, இந்து மதத்தில் இருக்கின்ற தலித்துகளுக்கும் பழங்குடிகளுக்கும் இஸ்லாமியர்களால் பிரச்சனை வரும் அப்படின்னு டைலாக் விடுறாரு. அப்ப யோசித்து பாருங்க. அதை கேளுங்க பிரதர். நீங்க இப்போதைக்கு என்ன பிரச்சனை அதை பத்தி பேசுங்க. அதை விட்டு விட்டு சம்பந்தம் இல்லாத கேள்விலாம் கேட்காதீங்க.
சமூகத்தோட கேட்கவா? modi அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தி வெறுப்பு அரசியல் பேசுறாரு நீங்க சொல்றீங்க. modi அவர்கள் வராமல் இருந்துருவாரா பிரதமரா மீண்டும்?
எப்படி?
modi அவர்கள் மீண்டும் பிரதமர் வராமல் இருந்துருவாரா?
நிச்சயமாக modi வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சங்கத்தமிழ் அடிச்சு சொல்றேன்.
சரி, modi அவர்கள் மீண்டும்
இவிஎம் மிஷின் மட்டும் ஒழுங்கா வந்து வேலையை பண்ணிச்சுன்னா, அதே மாதிரி இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் ஒழுங்கா வேலையை பண்ணிச்சுன்னா நிச்சயமா வர வாய்ப்பு இல்லைங்க.
அப்போ
ஏங்க இவ்வளவு வெறுப்பு அரசியல் பேசினார்ல, ஏன் இன்னும் அவர் கைது செய்யப்படவில்லை? ஏன் modi கைது செய்யப்படவில்லை? பதில் சொல்லுங்க.
இதோட என்ன சிஸ்டம் என்ன? நீ ஒரு அட்வொகேட் தான், நீ வேற ஆங்கர் இல்லையில என்ன சொல்லியிருக்கு? இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு, நீ சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ பாலின வேறுபாட்டிலோ நீ எதையாவது பேசினீன்னா உன்னையும் நாங்கள் தேர்தலில் நாங்கள் பேச விட மாட்டோம் சொல்லியிருக்கல. ஏன் இது வரைக்கும் செய்யல? அப்ப தேர்தலோட கைக்கூலியாக வேலை செய்கிறதா தேர்தல் ஆணையம்? ஏன் இவிஎம் மிஷின் ஏட்டி புட்டியா வச்சிருக்கிறாங்களா?
போய் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுங்க, போங்க.
எப்படி?
நீதிமன்றத்தில் வழக்கு தொடுங்க, தொடுங்க.
ஆமா, வழக்கு தொடுப்போம். தொடுத்தாச்சுங்க. விடுதலை சிறுத்தை தொடுத்துட்டோம், வழக்கு தொடுத்தாச்சு.
தொடுத்தாச்சுல்ல, அப்ப சட்டம் தன் கடமையை செய்யும்.
நிச்சயமா கடமை செய்யும். அதே நேரத்தில் அவர் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு ரெக்கார்டு, நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த ரெக்கார்டை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், கேட்டால் நீங்க மிரண்டு போயிருவீங்க. நல்லா கேட்டுக்கிறீங்க. மொத்தம் வந்து இங்க இருக்கிற சவுத் இந்தியாவில் 131 தொகுதி, 131 தொகுதியிலையும் இவங்க வந்து 10 தொகுதிக்கு மேலே வரமாட்டாங்க. உங்க வாயால சொல்ல வைக்கிறேன் பாருங்க, தமிழ்நாட்டை வந்துருவாங்களா சொல்லுங்க பாருங்க. தமிழ்நாட்டில் 39 + 1 பாண்டிச்சேரி சேர்த்து 40, 40 ஒன்று கூட வராது. கேரளாலையும் ஒன்றும் வராது. கர்நாடகாவில் மேக்சிமம் ஒரு 4-5 வரும். ஆந்திராவில் 25, 25ல இங்கே ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தெலுங்கானால டோட்டல் 0 அவுட்டு, லட்சத்தி ஒன்று இருக்கு, எதுவுமே வராது. இந்த 131ல ஒரு 10 தொகுதி வரலாம் அங்கிட்டு. அது எங்கே வரலாம்? குறிப்பா ஆந்திரா சைடு வரலாம், வேற எங்கேயும் ஆந்திராவும் கொஞ்சம் கர்நாடகாவும் வரலாம், வேற எங்கேயும் வராது. இந்த சவுத் இந்தியா போச்சா? நார்த் இந்தியாவில் அப்படியே நான் இப்போ சொல்றேன் பாருங்க, நீ மிரண்டுறீங்க பிரதர். உத்தரப்பிரதேசத்தில் வந்து இப்போ என்ன ஆகி போச்சு தெரியுமில? உத்தரப்பிரதேசத்தில் வந்து அங்கே வந்து இஸ்லாமியர்களை வந்து வெறுப்பு அரசியலை கிளப்பியதால் அவங்க பூரா ரெடியாக இருக்கிறாங்க இவங்க எதிர்ப்பு ஓட்டு போடுறதுக்கு. அதே நேரத்தில் அங்கே ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, அந்த தொகுதியில் ஒரு தலித்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. பொது தொகுதியில் ஒரு தலித்துங்க வரலாறுங்க, தமிழ்நாட்டோட நிப்பாட்ட முடியாது.
யார் யார் நிற்க வச்சிருக்கிறது?
யார் நிப்பாட்டி இருக்கா?
யாரு தெரியல.
யாரு உங்களுக்கு தெரியாதா? அது யாருன்னு தெரியாட்டினா அதுக்காக உங்களுக்கு எல்லாம் ரெக்கார்டு வச்சிருக்கீங்க. தேவையில்லாம தெரியாது புரியாது அறியாதுன்னு சொல்லி இருக்காது. அவருடைய பேரோட யார் அந்த ஐயா, எதுக்கு நிற்கிறாரு? அதுக்கு பேர் வந்து பைசாபாத், அந்த தொகுதியுடைய பேரு. அந்த தொகுதியில வந்து இப்ப நிப்பாட்டிருக்கிறது யாருன்னா சமாஜ்வாதி பார்ட்டி. அந்த பார்ட்டியும் Congress இணைந்துதான் அங்க வந்து ஒரு ஆள் நிப்பாட்டி இருக்குது. அங்க பகுஜன் சமாஜ் கட்டி அது ஒரு ஆள் நிப்பாட்டி இருக்கு. ரெண்டு பேருமே தலித்தை நிப்பாட்டி இருக்காங்க. ஆனா பிஜேபி நிப்பாட்டி இருக்குது ஒரு நான் தலித்து. அப்ப அந்த இடத்துலையும் வந்து தலித்துடைய அந்த ஒற்றுமை இருப்பதால் அங்கேயும் சுத்தமா காலியாகி சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, வாங்க பொறுங்க, நீங்க இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் பிறகு நாங்கள் எல்லாம் ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம். அடுத்து கேளுங்க. அங்க போச்சா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற அங்க இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம் யாரு? அந்த சத்திரியர்னு சொல்லி தராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிர்ப்பா இவன் ஒரு ஆள் பேசிவிட்டான். யார் பேசிவிட்டா?
இல்லை நீங்கள் இப்போ இவ்வளோ இல்லை, நீங்கள் இது இவ்வளோ
பிஜேபி ஆள் பேசிவிட்டேன். அந்த எதிர்ப்பு மகாராஷ்டிராலையும் அதே பிரச்சனை இருக்கு. பஞ்சாப்ல வரவே மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். 13 தொகுதி பஞ்சாப் டோட்டல் காலி, ராஜஸ்தான் காலி, வெஸ்ட் பெங்கால் வர முடியுமா 42ல? சொல்லுங்க பிரதர், வர சான்ஸ். டெல்லியில டோட்டல் அவுட்டு. அப்ப இப்படிலாம் பார்த்தா 100 தாண்டாது. அதாவது பிஜேபி 100 தாண்டாது. ஒழுக்கமாக நேர்மையாக எலெக்ஷன் நடந்தா 100 தொகுதி தாண்டாது. எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பர்ல.
நீங்களும் எழுதி வச்சுங்க. மறுபடியும் modi வந்துட்டு போறாரு, தமிழக மக்கள்கிட்ட மறுபடியும் போயிட்டு modi வரக்கூடாது, மறுபடியும் ஓட்டு கேட்க போறீங்க.
நடக்காது.
பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஜோசியெல்லாம் பார்க்க தெரியாது, நீங்கள் தான் சொல்கிறீங்க.
நாங்கள் ரெக்கார்டோட சொல்றோம், ரெக்கார்டோட சொல்றோம், ரெக்கார்டோட சொல்றோம்.
எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியாது. எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியாது. சரி, ஓகே.
ஒருவேளை கலவரத்தை தூண்டி, நல்ல கண்டிஷன்லேயும் சொல்றேன், சாதி மத கலவரத்தை தூண்டி, இல்லைன்னா இவிஎம் மிஷினில் ஏதாவது சீட்டிங் பண்ணி வந்தால் மட்டும்தான் modi மீண்டும் வர முடியும். ஒழுமையாக நேர்மையாக ஓட்டுப்பதிவு நடந்து ஓட்டுப்பதிவு எண்ணப்பட்டால் 100 சீட்டை தாண்டாது. ரெக்கார்டுக்கு தனியாக கூட இதுக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ வைங்க, உங்களை ரெக்கார்டோட சொல்கிறேன். போகிற போக்குள்ள மட்டும் சொல்லலை, என்னமோ நான் சோசியம் சொல்கிற மாதிரி நீங்கள் நக்கல் பண்ணுறீங்க.
இல்லை, எனக்கு தெரியும்.
நக்கல் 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 நீங்கள் பண்ணுறீங்க.
எனக்கு நீங்கள் என்ன கேட்டீங்க, எனக்கு.
நல்லா கேட்டுங்க. மினிஸ்டர் ரூபாலா, நான் மக்களே உங்களுக்காக சொல்கிறேன், அவருக்காக சொல்ல, ரூபாலா அப்படின்ற ஒரு மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமில்ல? இவனுடைய பேச்சு வந்து குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, மகாராஷ்டிரால பெரிய பாதிப்பாயிருக்கு. என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இந்த சத்திரியர்கள் எல்லாமே வெள்ளைக்காரனுக்கு அவன் பொண்டாட்டிமார்களை வந்து என்ன செஞ்சேன் அது என் வாயில் சொல்ல முடியாது, அது மாதிரி சொன்னதுக்காக அந்த பிஜேபி மினிஸ்டர் எதிர்த்து பெரிய போராட்டம் கிளம்பி இருக்குது. ஆனால் அந்த தொகுதியிலும் வருவதற்கு வாய்ப்பில்லை.